வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு ஆண்களின் விந்து அணுக்களின் குறைபாட்டை சரி செய்யும் அற்புத மூலிகையான நிலப்பனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதனுடைய தாவரவியல் பெயர் குர்குலிகோ ஆர்ச்சியோஐடஸ். இது ஹைப்ரிடேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை நிலப்பனை, வராகி, முசலி, குரத்தி அப்படின்னு தமிழில் அழைக்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் கோல்டன் ஐ கிராஸ், பிளாக் முசிலி அப்படின்னு அழைக்கிறாங்க. நிலப்பனை ஈட்டி வடிவ இலைகளையும் மஞ்சள் வண்ண நட்சத்திர வடிவ மலர்களையும் கொண்டு இருக்கும் ஒரு தாவரம். இது ஒரு அடி வரை வளரக்கூடியது. இந்த தாவரம் நம் நாட்டில் தரிசு நிலங்கள், கரிசல் மண் நிலங்கள், மலை பிரதேசங்கள் போன்ற இடங்களில் தானாக வளர்ந்து காணப்படக்கூடிய அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு தாவரமாகும். இந்த செடிக்கு அடியில் கருப்பு நிறத்தில் ஒரு கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கு தான் மருத்துவத்தில் பயன்படுது. இதில் நிறைய நோய் நீக்கக்கூடிய வேதிப்பொருட்களான alkaloids, flavonoids, saponins, glucosides, curculigosides A, B, C, D ஆகியவை நிறைஞ்சிருக்கிறதுனால இது Siddha, Ayurveda போன்ற மருத்துவ முறைகளில் பல்வேறு மருந்துகள் தயாரித்து பல நோய்கள் நீக்க பயன்படுத்துகிறாங்க. இப்போது நம்ம இந்த நிலப்பனை கிழங்கு எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த நிலப்பனக்கிழங்கு சூரணம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். இதனுடைய சூரணம் ஒரு அரை தேக்கரண்டி, அஸ்வகந்தா சூரணம் ஒரு அரை தேக்கரண்டி எடுத்து அதை ஒரு டம்ளர் காய்ச்சின பாலுடன் கலந்து அது கூட கற்கண்டு சேர்த்து ஒரு மாதம் தொடர்ந்து அருந்தி வந்தால் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விந்து அணுக்களின் குறைபாடு, விந்து முந்துதல், ஆண் உறுப்பு விரைப்புத்தன்மையின்மை, உடல் உறவில் நாட்டமின்மை, நரம்பு தளர்ச்சி ஆகியவை நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். பெண்களுக்கும் அதே மாதிரி தான். நிலப்பனக்கிழங்கு சூரணம் ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்து அதில் அரை தேக்கரண்டி அளவு சுக்குத்தூள் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அது கூட ஒரு தேக்கரண்டி அளவு தேன் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்று வலி, அஜீரணம், வயிற்று பொறுமல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, மூட்டு வலி, மூட்டு வீக்கம், இடுப்பு வலி எல்லாமே சரியாகும். இதனுடைய சூரணத்தை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து அது கூட தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி அப்படியே சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டோன்னா கல்லீரல் வீக்கம், மஞ்சக்காமாலை சரியாகும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள் நீங்கும். சிறுநீர் தாரை எரிச்சல் சரியாகும். சிறுநீர் தொற்று நீங்கும். வெண்குஷ்டம் சரியாகும்.
விழாவில் குத்துதல் வலி இருந்தன்னா அதுவும் சரியாகும். இதனுடன் ஆவாரம்பூ சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டோன்னா நீரிழிவு நோய் கட்டுப்படும். நீரிழிவு நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய அதிக அளவு இரத்த சர்க்கரையின் அளவு குறைந்து சமநிலைக்கு வரும். இந்த சூரணத்துடன் ஆட்டுப்பால் சேர்த்து குழைத்து முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள், ஆக்னே, புண்கள், கட்டிகள் ஆகியவற்றிற்கு பூசினால் அவை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு சுரப்பி வீக்கம் இருந்தாலும் அது மேலே இதை பூசினாலும் அந்த வீக்கம் குறையும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.